10 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கிட்டாருங்க. ஏங்க ஈரோட்டில் கிடைச்சா தேர்தல் நடத்துதுங்க. வெள்ளாள கவுண்டர் இருக்கிற இடங்க, அங்கே ரெண்டே ஜாதி தான், செங்குந்த முதலியார்களும் வெள்ளாள கவுண்டர் தான். வெள்ளாள கவுண்டர் தான் மெஜாரிட்டி, செங்குந்த முதலியார் செகண்டரி தான் அவங்க. அந்த ஊரில் அவர் வந்து போட்டி போட மாட்டேன்னு ஓடி போயிட்டாருங்க. அப்புறம் என்ன இருக்குது அந்த கட்சி வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அதில் தான் நான் வந்து சைமனை வந்து நான் பாராட்டுறேன், சீமானை. ஏன்னா ஒரு 10 ஓட்டு கூட உழுவாது, டெபாசிட் போயிடும் தெரியும் அவருக்கு. இருந்தாலும் எலெக்ஷன் நிற்கிறார், கட்சி இருக்கிறத காட்டிக்கிட்டு இருக்கார். ஏதோ ஒரு இது பண்ணி எனக்கு 8% ஓட்டு இருக்குதுன்னு கணக்கெல்லாம் காட்டிவிட்டார். ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்க, ஆனால் தேர்தல் நின்றுக்கிட்டே இருப்பார். அந்த துணிச்சலை நான் பாராட்டுறேன். அது பழனிசாமி கிட்டே இல்லையே. கடைசி 3 தேர்தலில் நிற்காம விட்டுட்டார். விக்கிரவாண்டியெல்லாம் போட்டி போடவே இல்லையே. என்ன காரணம் சொல்? தேர்தல் நேர்மையாக நடக்காது. அதை சொல்றதுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற நாங்கள் இருக்கும்போது தேர்தல் எப்படி தெல்லுமுள்ள நடக்கும், நடக்க விடாமல் தேர்தலை நேர்மையாக நடத்துக்கிறோமா இல்லையா பாருங்க, சவால் விட்டுக்கிட்டு வரணும் ஒரு எதிர்கட்சி. அது வரலையே அவரு. ஏன்டா எலெக்ஷன் நிற்கலன்னா தேர்தல் நேர்மையாக நிற்க மாட்டார், போயிட்டாங்க போயிடுவோம். இப்படி ஒரு கட்சி.